ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி கெஸ்ட்டு வர போகிறாங்க, அவங்களுக்காக கொஞ்சம் விருந்தெல்லாம் தடபுடலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் வள்ளியே சரின்னு சொல்லிட்டு அவங்க விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இன்றைக்கி கெஸ்ட்டுங்களுக்கு நான் தான் சமையல் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜய் வந்து தடுக்கிறாங்க. உனக்கு என்னடி சமையலை பற்றி தெரியும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, ஏன் நான் அன்னைக்கு சமையல் பண்ணி கொடுக்க தானே செய்கிறேன், எல்லாரும் நல்லா தானே இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓஹோ நீ என் அளவுக்கு நீ சமையல் செஞ்சு முடிச்சிருவியான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் சூப்பராக பண்ணுவேன் அப்படிங்கவும் அப்போ வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ரெண்டு பேருமே சமையல் பண்ணுங்க, எது நல்லா இருக்குதோ அதை நம்ம வரக்கூடிய கெஸ்ட்டுங்களுக்கு நம்ம அந்த சாப்பாடை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயும் பிருந்தாவும் பார்த்தோம்னா சவால் விட்டுட்டு அவங்க சமையல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிருந்தா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சரி நம்ம பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு பிருந்தா வந்து சொல்றாங்க. அப்போ வந்து வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சமையல் பண்ண போற பிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பிரியாணி பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ இவ பிரியாணி பண்ண போறாளா, நம்மளே இவளுக்கு போட்டியை நம்மளும் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ பிரியாணி பண்றதா இருந்தா மாறன் மாமாட்ட கேட்கலாம், ஏன்னா மாறன் மாமா தானே பிரியாணி கடை நடத்தினாரு, அதனால சூப்பராக தானே இருந்திருக்கும், நம்ம அவர்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ மாறனும் வீராவும் வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. மாறன் கேட்குறாங்க, என்ன பிருந்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மாமா நான் இன்னைக்கு வந்து கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்காக நான் பிரியாணி ரெடி பண்ணுறேன், அதனால வந்து பிரியாணி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே விஜய் வந்து, ஓஹோ நீ மாறன் கிட்ட வந்து நீ டிப்ஸ் கேட்டு நீ பிரியாணி பண்ண போறியா, மாறன் எப்படி அன்னைக்கு பிரியாணி நல்லா தான் பண்ணியிருப்பான், அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதே மாதிரிக்கு நம்மளும் செஞ்சிடலாம், அப்போந்தான் நம்மளுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு பிளானை போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா வந்து சமையல் பண்ணுறதுக்காக அவங்க வந்து அவங்களுக்குள்ள தனியாக ஒரு கிச்சனை ரெடி பண்ணுறாங்க. அப்போ மாறனும் வீராவும் அங்கே வராங்க. என்ன பிருந்தா இன்னைக்கு உன்னுடைய சமையல் தானான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மாமா வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்க, அதனால நான் வந்து சமையல் பண்ண போறேன், ஆனால் எனக்கு போட்டியா அந்த விஜயை சமையல் பண்ண போறாளா, அவளை விட நான் சூப்பராக சமையல் பண்ணி கொடுக்கணும், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட டிப்ஸ் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு என்ன சூப்பராக பண்ணி முடிச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லவும், நான் சொல்ல சொல்ல நீ பிரியாணியை செஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லும் போது உடனே பிருந்தாவும் சரி அப்படிங்கிறாங்க. இதை வந்து விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீ அவளுக்கு வந்து டேஸ்டான பிரியாணியை வந்து நீ சொல்லி கொடுக்க போற, நானும் அதே மாதிரிக்கு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கவும் பிருந்தா வந்து அதை செய்யறதுக்காக போகும்போது மாறன் வந்து கிட்ட வராங்க. இங்க பாரு பிருந்தா, நான் சத்தம் போட்டு சொல்றதெல்லாம் நீ செஞ்சிட்டு இருக்காத, உனக்கு நான் வேற விதமா டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ என்ன மாமா அப்போ எதுக்காக நீங்க சத்தம் போட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இது எல்லாமே அவளுக்காக, அவ நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு அவளும் வந்து போட்டி போட்டுட்டு செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்றதெல்லாம் செய்வா அப்படின்னு சொல்லவும், மாமா உங்களுடைய திட்டம் எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு அப்படின்னு பிருந்தா சொல்லிட்டு இருக்கவும், அப்போ பிரியாணியில மாம்பழத்தை வெட்டி போடுங்க, அதுக்கப்புறமா கடுக்காயை போடுங்க அப்படி இப்படின்னு மாறன் வந்து சத்தம் போட்டு சொல்லவும், இப்படிலாம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜயும் அது உண்மைன்னு நம்பிக்கிட்டு அவங்க சொன்னது எல்லாமே வந்து தப்பு தப்பாக வந்து மாறன் சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்து விஜய் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
எங்கே பார்த்தோம்னா பிருந்தா கிட்ட சத்தம் இல்லாமல் அவங்க வந்து சரியான டிப்ஸை கொடுக்கவும் அது மாதிரி பிருந்தா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே சமையல் செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வள்ளி கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் சமையல் செஞ்சு முடிச்சிட்டிங்களா, வாசனையே தூக்கலாக இருக்கு அப்படிங்கும்போது, ஆமா சித்தி நான் சூப்பரான பிரியாணி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கும்போது, பிருந்தா நீ என்ன செஞ்சிருக்க அப்படிங்கும்போது, நானும் பிரியாணி தான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி கெஸ்ட்டுங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும் போது கெஸ்ட்டுங்களும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டு ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்ன சமையலாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்ணா சமையலாம் ரெடி ஆயிடுச்சுது, அதுவும் ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், முதல்ல நான் சமைச்ச சாப்பாடு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பிருந்தாவும் அவங்க சமைச்ச சாப்பாட்டையே கொடுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கெஸ்ட்டுங்களை உட்கார வச்சுக்கிட்டு வள்ளி வந்து எல்லாத்துக்கும் பரிமாறுதாங்க. மாறனும் வீராவும் வெளியே நின்று இது பார்த்துட்டு இருக்கவும், அடுத்து அவங்க சாப்பிட்டதுமே ஐயையோ இது என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு தூ தூன்னு போய் துப்பிட்டு கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வள்ளிக்கும் ஒன்றும் புரிய மாட்டுக்கு. அப்போ ராமச்சந்திரனும் சாப்பிட்டுட்டு இது என்ன சாப்பாடு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து துப்பவும் விஜய்க்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னது மாறன் சொல்ற மாதிரிக்கு தானே நம்ம பிரியாணி பண்ணணும், அப்புறமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வள்ளி வந்து சாப்பிட்டு பாக்குறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ, இது நல்லாவா இருக்குது, இது என்ன டேஸ்ட்னே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து விஜயை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கெஸ்ட்டுங்க சொல்றாங்க, ஐயோ உங்க வீட்டு சாப்பாடே எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கவும், அப்ப பிருந்தா வந்து தான் சமைச்ச சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்ப வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல இதை அவ சமைச்ச சாப்பாட்டு, இப்ப பிருந்தா சமைச்சிருக்கா, இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க வந்து பயந்துக்கிட்டு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்ப பிருந்தா சொல்றாங்க, இல்ல எனக்காண்டி பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க உடனே விஜய் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பண்ணின மாதிரி தானே இவளும் பண்ணியிருப்பா, அப்ப என்ன இவ கூட சாப்பாடு மட்டும் டேஸ்டா இருக்க போதா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அவங்க பிருந்தா சமைச்ச சாப்பாட்டை வந்து அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பார்த்ததுமே ரொம்ப சூப்பரா பிரமாதமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே பிருந்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. மாறன் வீராவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்ப பிருந்தாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து உடனே வந்து விஜய் வந்து நம்ம மாறனை பாக்குறாங்க. இது எல்லாம் நீ போட்டு கொடுத்த திட்டம் தானா, அதாவது நீ வந்து சத்தம் போட்டு நீ இந்த மாதிரிக்கு சொல்லி என்ன பண்ண வச்சுட்டு நீ அவளுக்கு வேற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா சாப்பாடை சாப்பிட்டு பாக்குறாங்க. அது ரொம்பவே டேஸ்டா இருக்குது. அப்ப இது எல்லாமே ஒன்னு நீ பண்ண வேலை தானே, உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படின்னு விஜய் வந்து மாறன் மேல ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கெஸ்ட்டுங்க எல்லாருமே வந்து பிருந்தாவை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. உங்க மருமக ரொம்பவே சூப்பரா சமைச்சிருக்காங்க அப்படின்னு ராமச்சந்திரன் கிட்ட சொல்லவும் ராமச்சந்திரனும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து பிருந்தா கிட்ட சொல்றாங்க, பிருந்தா நீ இந்த அளவுக்கு சமையல் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்பவே சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க, கெஸ்ட்டுங்க வந்து எப்படி பாராட்டிட்டு எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க பத்தி அப்படிங்கவும், என்ன விஜய் எதுக்காக நீ இந்த வரைக்கும் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜயை போட்டு அவங்க திட்டிட்டு போகவும், அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து மாறன் மேலே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவனை சும்மா விடக்கூடாது, எல்லாரும் முன்னாடி நம்மளை அவமானப்படுத்தினாம்ல, இவனை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை அடிக்கிறதுக்காக வந்து அவங்க ஆட்களை செட் பண்றாங்க. அப்போ கோவத்தோட இருக்கவும் கண்மணி அங்க வராங்க.
என்ன விஜய், என்ன கோவத்தோட இருக்கிற? என்ன இருந்தாலும் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ சமைச்சிருக்க கூடாது அப்படிங்கவும், இல்லக்கா நான் ஒழுங்காக தான் பண்ணி இருந்திருப்பேன், இந்த மாறன் தான் இந்த மாதிரிக்கு என்னை பண்ண வச்சுட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. இதை கிட்டதுமே அந்த மாறன் அப்போ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கண்மணி சொல்லவும் உடனே வந்து ஆமாக்கா நீங்க சொல்றது கரெக்டு தான், மாறனை வந்து வெளுத்து வாங்குறதுக்காக நான் ஆட்களை செட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மாறனை இவகிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா வீராவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப வீராவும் சொல்லு கண்மணி அப்படிங்கும்போது மாறனை இந்த மாதிரிக்கு வந்து திட்டம் போட்டு வச்சிருக்கிறா வெளுத்து வாங்குறதுக்காக, நீ மாறன்ட்ட வந்து சொல்லிடு அப்படிங்கவும் உடனே வீரா சொல்றாங்க, சரி கண்மணி நான் பாத்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா மாறன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக வரும்போது மாறன் வந்து கிளம்பி போயிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா விஜி வந்து ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் ஏன் விஷயத்துல இந்த மாதிரிக்கு விளையாடிட்டு இருப்பான், அவன் வீட்டுக்குள்ள இருந்த தான் பிரச்சனையா இருந்தான்னு பார்த்தோம்னா வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிறான், என்ன இருந்தாலும் சரிதான், பிருந்தாவுக்கு பெருமை சேர்த்து என்ன வந்து இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாம்லான்னு கொஞ்ச நேரத்துல நீ என்ன ஆக போற பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜயோட திட்டத்தை வீரா கிட்ட சொன்னதுனால அவங்க வந்து நினைக்கிறாங்க இதுக்கு மேலேயே இவ என்னென்ன திட்டம்லாம் போட்டு வச்சிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரிக்கு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து மாறனை காப்பாத்துறதுக்கு அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.